மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே.
என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
அக்கா, பாசமலர் சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே.
நிச்சயமா ஒரு இளிச்சவாய மாட்டுவான் பாரு.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது, பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது, பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது. ஐயா, நம்ம வீட்டுல ஏதாவது பாத்திரம் இருக்குங்களா?
இல்ல.
பாத்திரமே இல்லையா? சரி போ. டே மூஞ்சிரு, நீ அந்த சைடு கத்து.
சரிண்ணே.
டே பெரிச்சாளி, நல்ல மரத்து நல்லா பார்த்து கடையை போடு. நான் போய் ஏதாவது ஓட்டை உடசல் இருக்கான்னு விசாரிச்சுட்டு வர்றேன்.
சரிண்ணே.
பாத்திரங்கள்
மல்லிகைப்பூ கனகாமரம் கதம்பா பூ வாங்கலையா?
ஏன் எனக்கு முன்னால யாரும் வாங்கலையா?
வாங்கிட்டாங்க, நீங்க வாங்குங்க.
நாலு நாளா என் பொண்டாட்டி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறான். இன்னைக்கு மல்லிகை பூ வாங்கிட்டு போய். ஏமா பூவு, மல்லிகை பூ மூலம் என்ன விலை?
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகிறதுக்கு பூ வாங்குறதுக்கு என்ன இருக்கு?
இருக்கே.
என்ன?
கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழம் மூணு ரூபாய், ஆகாதவர்னா மூணு முழம் ஒரு ரூபாய்.
ஓ, இது என்ன அது குல்மாப்பேட்டை குல்லால கிடையா இருக்கு? அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான். நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன்.
எங்க அக்கா கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு.
அப்போ ஜில்மாத்தா.
அப்ப எத்தனை முழம் போட?
ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு.
ஆ,
பத்து முழம் போடு. ஏ பூவு, உன் பேர் என்ன?
செவ்வந்தி.
என் பேர் அழகுராமன்.
சும்மாறா, ஹார்லிக்ஸ் பாட்டுக்கு லேபிள் சுத்துற மாதிரி உன் பேரை எந்த நாயிடா கேட்டுது?
கல்யாணம் ஆகாதவரா இருக்காரு. அக்கா கைய வேற பிடிச்சிட்டாரு, மடக்கி போட்டுற வேண்டியதான்.
என்ன முழம் போட சொன்னா ஜான் போடுற?
எங்க ஊர்ல இதான் முழம்.
ஓ, ஊருக்கு ஒரு முழம் இருக்குதாக்கும்.
ஆமா, கல்யாணமே ஆகலங்கிறீங்க, பூ யாருக்கு?
மகாலட்சுமிக்கு.
மகாலட்சுமியா?
இது இது புள்ளையாருக்கு ரைட் சைடுல ஒண்ணு குக்காந்து இருக்குமே.
இல்லையா?
டே ஹார்லிக்ஸ் பாட்டில் எலி எங்காவது வீணை வாசிக்குமாடா?
ஓ, சாமியா? இந்தாங்க.
அப்பா,
இல்லைங்க.
என்ன ஜில்மாவா?
என்னங்க சாப்பிடாம போறீங்க?
சாப்பாடா?
ஆமா, அஞ்சு முழம் பூ வாங்கினா சாம்பார் சாதம், பத்து முழம் வாங்கினா கோழி அடிச்சு சோறு போடுவோம். இது எங்க ஊர் பழக்கம்.
பதினஞ்சு முழம் வாங்கினா ஒரு பாட்டில் சாராயம் வாங்கி வைப்பீங்களாக்கு? இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியல நான் கேள்விப்பட்டதே இல்லையே. ஆமா, இந்த ஊர் பேர் என்ன?
சாவடிச்சாம்பட்டி மாமா.
அட்ரா அட்ரா
வீட்டுக்கு வாயா, உன்னை பேசிக்கிறேன்.
எங்க உங்க பேர் என்னங்க?
அதான் எங்க அக்கா விடல.
ஹார்லிக்ஸ் மூடுற வாய.
ஆமா, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க?
பாத்திரம்.
சீக்கிரம் சீக்கிரம்
தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம், பெரிய ஆள்தான்.
அமைக்குது.
நானே பாத்திரம்.
ஆ, இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏய், டேய், என்னடா உங்க அக்காவுக்கு ஒரு சைடு அடிக்குது?
இப்படி அடிக்கடி வரும்க்க.
ஏன்
கன்னி பையன் கைப்பட்டது இப்படி வந்துருச்சு. உங்களுக்கு என்னாச்சு?
கன்னி பொண்ணு கையை புடிச்சுன்னு எனக்கு இப்படி ஆயிடுச்சு.
இருங்க, வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்.
டேய் பரதேசி, இந்த இழுவு கட்ட விட்டுட்டு போறியேடா. அப்பா, ஊரு பேர் சொன்ன உடனே நான் உஷாராயிருக்க கூடாதா? சாவடிச்சாம்பட்டின்னு சொன்ன அப்பவே நான் எல்லாத்துக்கும் தயாராகிருக்கணும். ஒரு துண்டு கோழிக்கு ஆசைப்பட்டு இந்த நாக்கு கேக்குதா? இப்ப நான் இவகிட்ட மாட்டிட்டேன். இவளுக்கு எப்ப கண்ணி கழியிறது? அது வரைக்கும் நான் உட்கார்ந்து இருந்தேன்னா ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன கழிய வச்சிருவானுங்க. நான் ஓடி போயிடுறேன்.
எங்க ஓடுறீங்க?
உங்க அக்காவுக்கு ரொம்ப இழுக்குது, அதான் பார்க்க வந்தேன்.
அதான் வைத்தியர் கூட்டி வந்துடுறேன்ல, போங்க.
உட்கார் உட்கார். ஐயோ தம்பி, நீ போய் நெருப்பு கொண்டுகிட்டு வா.
எரிச்சிடலாமா?
சும்மா இருப்பா, அதோட மிளகாயும் சேர்த்து கொண்டுகிட்டு வா.
சரி,
என்ன இது சைக்கிளுக்கு காத்தடிக்குது?
இந்தாங்க.
ஆ, ஐயையோ, என்னடா இது? முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும், இப்ப நாலஞ்சு மிளகா போட்டிருக்கேன் வலிப்பு நிக்கலையே. ஓ, வியாதி முத்தி போச்சுதா? ம், இனிமே இவ பொழைக்கிறது அவன் கையில தான் இருக்குது,
எவன் கையில?
ஆண்டவன் கையில.
ஐயோ அக்கா, ஐயோ பாத்திரம், நீ வந்தது எங்க அக்காவை கொல்ல பாத்துட்டியே.
டேய், நான் என்னடா செஞ்சேன்? குறபலி என் மேல போட்டு போட்டிருக்க. செவந்தே செவந்தே,
ஏய், மூஞ்சி இங்க இருக்குடா, என்ன ரெண்டு மூஞ்சியா இருக்கும்?
அதான் மூஞ்சி இவ்வளவு பெருசா இருக்கான்னு பார்த்தேன். செவந்தே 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 செவந்திமா.
அட நின்னு போச்சுதே. விரல எடுத்துரு. ஐயோ, விரல வை வை வை. தம்பி, என் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்னு போச்சுதே. உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது. நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு, அவ பொழைச்சுக்குவா.
இவ பொழைச்சுக்குவா, என் விரல் செத்து போயிடும். வைத்தியரே, வெளியில தெருவுல போய் என் விரல மூலிகை சத்து இருக்குன்னு சொல்லிடாதீங்க. ஊர்ல இருக்கிற பையன் பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான். இவ செத்தா என்ன, பொழைச்சா என்ன?
ஐயோ கொலை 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 கொலை, வைங்க வைங்க.
வைக்கிறேன்டா வைக்கிறேன்டா. சரி, இந்த வரட்டுமா?
என்னங்க, கடைசாவிய தம்பிக்கிட்ட கொடுங்க, அவன் போய் கடையை திறக்கட்டும்.
கடையா? எந்த கடை?
அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு இருக்குல்ல?
ஆமா இருக்கே. எனக்கு இல்ல.
பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க,
நான் எங்கடா சொன்னேன்? பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவேன்னு சொன்னேன்.
இவ்வளவு விளக்கமா சொல்லவே இல்லையே.
என்னத்த வழக்கமா சொல்றது? எங்கடா சொல்ல விட்டீங்க? பாத்திரம்னு வாய திறந்த அதுக்குள்ள உங்க அக்கா கோழி வச்சாமுக்கு எதையுமே சொல்ல விடல. எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க? அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க?
நீங்களும் தெரு தெருவா சுத்துறவரா?
அப்ப நீங்க ஏற்கனவே தெரு தெருவா சுத்துனவங்களா?
பின்ன நாங்க பூ வைக்கிறோமே.
நான் ஈயம் பூசுறவன், ரெண்டு மெர்ஜ் ஆகி போச்சு விடு.
மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க, தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க.
அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன்.
அக்கா
உக்கா பக்கத்துல தான் நிக்கிறா. என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரங்கால கத்துற மாதிரி கத்துற. போனாய.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது
பாத்திரங்களுக்கு ஓட்டை இடைக்கிறது.
யோ ஈயம் பூசுறவரே,
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, மூணு அண்டாவா? அப்ப எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய?
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
டிடக்ஷன்னா ஏண்டா நான் என்ன கதர் கடையை வச்சிருக்கேன்?
அதான் தள்ளுபடி. ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே, எச்சிக்கலன் நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க மூணு அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய் வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய் ஒழுங்கா ஊதுறா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கை போட்டுறீங்க? மூட்டை எடுத்து போட்டா.
போடுறா.
டேய், இப்ப அண்டா வரப்போகுது.
ம்
இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல.
ம்
நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும்.
ம்
ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது அண்டாங்க?
குண்டா? முதல்ல இத பூசு, இத வர.
ம், இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய. அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணையார் இவரு. அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் ஈயம் பூசி தான் பிச்சை எடுப்பியா? டேய், நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. பத்து ரூபா வச்சிருந்தா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க, அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டா. டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்க.
பாடுறா.
எரியுதே, எரியுதே, எரியுதே.
எரியுதே.
காலங்காத்தால எங்களை பழி வாங்குறீல்ல, ரொம்ப அம்சமா இருக்கிற. இப்படியே போ, உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க. நாய் கண்டா விடவே விடாது. ஓடி போய் சுடுகாட்டுல படுத்துக்க. அடுத்த வருஷம் இதே மாசம் இதே தேதி இதே ஈயத்தை உன் சமாதியில வந்து பூசுற. போடா.
முத்து
அண்ணே வந்திருக்காரு.
யாரா?
மேனேஜர்.
மேனேஜரா? அவன் ஏன்டா இங்க வந்தான்? என்னங்கடா இவனுங்க? ஓ சார் வணக்கம். உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா வந்திருக்காரு. இவர் இங்கதான் வேலை செய்ய போறாரு, பாத்துக்கோ. இது என்ன ஒர்க் ஷாப்பா பண்டாரச்சேரி மடமா? பாட்டையும் கோட்டையும் எங்கேயோ கோயிலுக்கும் குளத்துக்கு முன்னால உட்கார வேண்டியவன் எல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்கடா. ஏப்பா எங்கேயும் பாட்டு எழுத சான்ஸ் கிடைக்காம ஒர்க் ஷாப் குள்ள நுழைஞ்சிட்டியா? இது என்ன இடம் தெரியுமா? சுத்தி பார், எல்லா மிஷினரியும். ஏமாந்து கையை விட்டினா கையை கட்டாகிடும். வந்துட்டீங்களே துணிச்சலா வேலைக்கு. உன் பேர் என்ன?
கிருஷ்ணன்.
என்ன படிச்சிருக்க?
இங்க வேலை செய்யற அளவுக்கு படிச்சிருக்கேன்.
அளவு செய்யற அளவுக்குன்னா அளவுகோல் கொண்டு வந்திருக்கியா? யோ கிண்டலா? கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லியா?
இத பாருங்க, எனக்கு ஒண்ணுக்கு ரெண்டு இன்டர்வியூ ஆயிடுச்சு. ஆ, இனிமே என்ன கேள்வி பதில் சொல்ல மாட்டேன். இத பாருங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தெரியுதா? நான் எங்க வேலை செய்யணுமா சொல்லுங்க, கேள்வி கேட்காதீங்க. Do you understand?
English
உங்ககிட்ட
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா? ஒரு வேலை செய்ய தெரியாம நீங்க வருவீங்க, உங்களுக்கு வேலையை நாங்க கத்து கொடுப்போம். கத்துக்கிட்டு வெளியில போய் எங்க மேலேயே ஏறி மிதிப்பீங்க. உங்களுக்கு வேலை கத்து கொடுக்கறதுக்காக இந்த ஃபேக்டரியில ஸ்பெஷலா எங்களுக்கு சம்பளம் தர்றாங்களா ஐயா? உள்ள சம்பளத்தையே ஒழுங்கா தர மாட்டேங்கிறானுங்க. வந்துட்டானுங்க ஐயா இவனுக்கு வேலைக்கு. கொல்லேண்டா பத்தி.
சொல்றேன், பெரியார் பெருசு, உலகத்திலேயே பெருசு.
நான் யார்? எவ்வளவு பெரிய மெக்கானிக்கல் இது, எவ்வளவு பெரிய ஒர்க் ஷாப். என் கையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்க?
ஐயாயிரம் பேர் வேலை செய்யறாங்க.
என்ன கண்டா இந்த ஒர்க் ஷாப் சொல்லேண்டா சொல்லேண்டா அத பத்தி.
நடுங்கும். அம்மா அம் அம் அம்.
என்ன உங்க அம்மாவா? பின்ன என்னடா ஏன் பயப்படுற?
உங்களை பத்தி நான் அப்புறம் பேசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன்.
போடா பொட்ட கண்ணா.
ஏற்கனவே இவர் பாம்பேல ஒரு பெரிய மெக்கானிக், அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த வேலையும் தெரியாம செய்யாம இந்த ஃபேக்டரியில சம்பளம் வாங்குற ஒரே ஒரு ஆள் இவர் தான். ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் இவங்க அப்பா செத்து போனாரு. அந்த ஒரே ஒரு புண்ணியத்துலதான் இவர் இங்க வேலை செய்யறாரு. இல்லைன்னா
இவர் இனிமே நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே.
ஏய், பேர் என்ன?
முத்து. முத்து.
எவ்வளவு படிச்சிருக்க?
வேலை செய்ய தெரியாத அளவுக்கு படிச்சிருக்க.
ஒழுங்கா வேலை செய்வியா?
ஏப்பா நொந்து போயிருக்கிற இந்த நேரத்துல வந்து வம்பு பண்ற?
உழைச்சு சாப்பிடணும். ம்,
கிருஷ்ணா
லெஃப்ட், கொஞ்சம் லெஃப்ட். யோ உன் லெஃப்ட்யா?
என்னையா பண்ற?
ஆ ஆ என்ன செய்றேன்? நான் வேலை செய்யறேன். யோ லெஃப்ட்.
கீழே இறங்கி வாயா. அட வாப்பா,
என்னப்பா நீ வேலை செய்யற நேரத்துல என்ன
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் லீவ் போட்டு சினிமாவுக்கு போக போறோம்.
சினிமா இப்போ போப்பா.
அட இருப்பா, நம்ம ஊர்ல சாந்தி தியேட்டர்ல சின்ன தம்பிங்கிற ஒரு படம் நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடிட்டு இருக்கு.
ஆமா, நம்ம பிரபு படம்.
ஆமாப்பா, அந்த படத்துக்கு முதல் டிக்கெட்டு ரெண்டாவது டிக்கெட்டு யார் வாங்கிட்டு போறாங்களோ அவங்களுக்கு ஒரு பவுன் செயின் ஒரு பவுன் மோதிரமும் தர்றாங்களா. அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தட்டிடணும். என்ன,
யாருப்பா அந்த அம்மா கிட்ட போய் லீவ் கேக்குறது?
ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க. அதை எவனாவது விடுவானா?
டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க?
எங்களுக்கு டிக்கெட் வேணும்.
டிக்கெட்டா?
இல்லைங்க, அது வந்து இவங்க மாமா மேல டிக்கெட் வாங்கிட்டாங்க.
ஐயோ மாமா,
எல்லாம் இயற்கை தான்.
பின்னே எங்க மாமா என்ன எப்படி எல்லாம் வளர்த்தாரு தெரியுமா?
சரி, மாமா செத்துட்டாரு, இப்ப என்ன வேணும் அதுக்கு?
நீங்க திட்டுவீங்கிற பயத்துல செத்த போறத நடு வீட்டுல வச்சுட்டு நான் வேலைக்கு வந்துட்டுங்க. ஒரு அரை நாள் லீவு கொடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டு வந்துருவனுங்க.
படத்தை தூக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு என்னைய கூப்பிட்டாங்க.
ஆமாங்க, இப்ப ரெண்டு பேர் தாங்க இருக்கிறோம். வேற ஆள் கிடைக்கலன்னா நாங்க ரெண்டு பேருமே போய் அந்த பணத்தை இழுத்து போட்டு வந்துடுறோங்க.
Get lost.
பாத்தியா கூட்டத்தை? மோதிரம் செயின் காசு இருந்தா கடையில தான் வாங்க முடியும்.
கண்டிப்பா நாம இங்கேயே வாங்குறோம் வாங்குறோம். நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன். நான் இங்கதான் என்ன தகராறு பண்ணாதியா? மச்சி மச்சி இங்க வா. வா மச்சி.
என்ன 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 இப்ப ஒண்ணு போன என்ன? தலைவா தலைவா தலைவா. ஏய் ஏய் முன்னாடி போ பாரு, முன்னாடி அங்க பாரு, அங்க பாரு பாரு. ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய்
யாரா பாக்கெட்ல கை விடுற?
ஏய் அங்க பாரு. ஏய் ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய் போய் போய். ஏய் ஏய் கத்தி சீவிடு.
கத்தி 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 வேணாம்.
ஆ சீவிடு.
உள்ளே உள்ளே.
ஆ ஆ ஆ ஆசிட் ஆ ஊத்திடுவா.
பாத்தியா ஆசிட்டு ஆய் ஆசிட் ஊத்திடுவேன்.
ஆ அண்ணே ஆ ஆ செயின்
ஆ மோதிரம்.
எங்க போ, ஒரு கண்ணு காணோம்.
போன போது வா.
அப்படி பாரு.
செயினுங்க, செயின் chain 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 chain
மோதிரங்க மோதிரங்க மோதிரம் மோதிரம்.
Congratulation, congratulation.
chain chain chain.
உள்ள வாங்க தருவாங்க.
எனக்கு கை கொடுங்க.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
Krishna.
Krishnan.
என் பேர் முத்து.
கங்க்ராச்சுலேஷன். உள்ள போங்க, உள்ள போங்க, தருவாங்க.
ஏப்பா, மூஞ்சி துடைக்கிறதுக்கு காஞ்ச டவுல் ஏதாவது வச்சிருக்கிறியா?
நீ வேற, கை குட்ட இருந்து எல்லாமே தெரிஞ்சு போச்சு, காஜ துண்டு கேக்குற.
அப்ப விட்டு ஒழுகிட்டே இருக்கட்டும்.
ஆமா, இந்த மோதிரம் செயின் என்னப்பா பண்றது?
உள்ள வாங்கி வெளியே விற்க வேண்டியதுதான்.
ஏன்
ஆனா அது எவன்பா விரல மாட்டிட்டு அசிங்கமா இருக்கு.
அதானே
Welcome miss Shanthi Devi.
வணக்கம். எனக்கு தியேட்டர் கிரவுட் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். ஏதோ நீங்க கூப்பிட்டீங்கன்னு தான் வந்தேன். ஃபங்க்ஷன் எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் தான். இந்த படத்துல முதல் டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு செயினும், ரெண்டாவது டிக்கெட் வாங்கினவருக்கு கோல்டு மோதிரமும் கொடுக்க போறீங்க. அவ்வளவுதான். Please come in.
தொழிலதிபர் அவர்களே வருக வருக.
எவன்டா தொழிலதிபரு? சீக்கிரமா வந்து மோதிரத்தையும் செயினை கொடுங்கடா. அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபரா.
தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்களே வருக வருக.
வாங்க உட்காருங்க மேடம்.
கண்ணு தெரியாது, நீ எல்லாம் எதுக்கு படத்துக்கு வர? இந்தா
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவரையும் சாந்தி தியேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இளைய திலகம் பிரபு நடித்து இசைஞானி இளையராஜா இசையமைத்து பி வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி படத்தின் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது நாளில் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை வாங்கிய ரசிகர்கள் திரு கிருஷ்ணன், திரு முத்து இருவருக்கும் தொழிலதிபர் சாந்தி தேவி அவர்கள் தங்கள் பொற்கரங்களால் தங்கச் சங்கிலியையும் தங்க மோதிரத்தையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு கிருஷ்ணன், முத்து இருவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். திரு முத்து, கிருஷ்ணன் இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
வேண்டாம் சொன்ன கேட்டியா? இப்படி மாட்டி விட்டிய,
வெளியே ஓடி போயிடலன்னா கதை வேற சாத்தி விட்டானுங்கப்பா.
இப்ப என்ன பண்றது?
ஒரு நீளமான குச்சி இருந்து நீட்டினா மோதிரத்தையும் செயினி அதுல மாட்டி விட்ட மாட்டானுங்க.
ஐயோ,
ஆனதாகி போச்சு விடு. துணிஞ்சு போய் மோதிரத்தையும் செயினி வாங்கிட்டு போயிருப்பான்.
நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
நல்ல நேரம் பார்த்து கழுத்துக்கிட்டியாப்பா நீ.
நோ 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 நான் வர மாட்டேன்.
நான் இல்லைங்க, அது நான் இல்லைங்க. கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா? ஆசிட் ஊத்துவீங்களா? போங்க, கூப்பிடுறாங்க.
அண்ணே இந்த பக்கம்
இல்ல மேடம், நான் இந்த பக்கம் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
இப்படி.
இது வேற யாக்கும் இருக்கிற வேலையே போக போது இவங்களுக்கு கை வேற கால் வேற தனித்தனியா தூக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓ, இதுல டான்ஸ் வேற ஆட சொல்லுவாங்க போல இருக்கப்போ.
அண்ணா உங்களை கூப்பிடுறாங்க.
எதுக்கு நீ தட்டுன?
திரும்புங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ. அதை நீங்களே வச்சுக்குங்க. எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க. நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க. நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம்.
Shut up.
எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டீங்க சொன்னதா வாங்கி போய், இல்லைன்னா வாங்கிக்க மாட்டோம்.
இத வாங்கிங்க.
நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம். மூஞ்சிய சிரிச்ச மாதிரி வச்சு சொல்லுங்க. சிரிச்சாங்க.
பாப்பா போலாம்.
என்னப்பா உன் வேலை முடிஞ்சுன்னு போலாங்கிற, எனக்கு மோதிரம் வாங்க.
Take it.
அட ஏப்பா நீ கையை தூக்குறது விட மாட்டியா?
டேய், என்னடா போஸ்ட் ஓட்டிட்டு இருக்க?
ஏண்டா போஸ்ட் ஓட்டாம தியேட்டர் ஓட்டுவாங்க? அறிவு இருக்கா உனக்கு?
அதுலடா, நம்ம நொண்டி வாத்தா செத்து போயிட்டாருல, அங்கதான் போயிட்டு இருக்கேன். நீ வரலையா?
ஏண்டா அந்த அனாதை கிழமை செத்தா ஏன்டா சொல்ற? கயத்தை கட்டி ஆத்துல வீசுவீங்க, இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் பாரு. போடா போடா.
அட போப்பா.
இந்தாப்பா கொஞ்சம் நில்லு. இங்க நொண்டி வாத்தியார் வீடு எங்க இருக்கு?
அவர் தான் மண்டையா போட்டாரே, நீங்க ஏன் கேக்குறீங்க?
அது எனக்கு தெரியும். அவர் பேர்ல பேங்க்ல ஒரு லட்சம் ரூபாய் பணம் இருக்கு.
ஒரு லட்சமா?
ஆமா. அவருக்கு கொல்லிவோட வாரிசு யாருன்னு தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட அந்த பண விஷயத்தை பத்தி பேசணும்.
ஏண்டா போஸ்ட் ஓட்ட சொன்னா டுமில்னு கால்ல போடுறியே, பசிய திருட்டியா?
ஹலோ, என் பொசிஷன் தெரியாம பேசாதீங்க. ஆமா, உங்க டென்ட் குட்டை என்ன விலை?
டேய் நாயே, ஐம்பது போஸ்ட் ஓட்ட சொன்னா பாதி ஓட்டிட்டு பாதிய பசியோட விக்கிற நாயே, நீ என் டென்ட் தேட்டர் விலை கேக்குறியா? எப்படிடா?
நம்ம ஊர்ல ஒரு கால் நொண்டி வாத்தியார் இருந்தார்ல.
ஆமா, அவனுக்கு இருந்த இன்னொரு காலை ஒடிச்சிட்டியா?
இல்ல, அவர் செத்து போயிட்டாரு.
சாகடிச்சே போட்டியா?
அவருக்கு பேங்க்ல ஒரு லட்ச ரூபாய் பணம் இருக்கான். அவருக்கு கொல்லி போடுற வாரிசுக்கு தான் அந்த பணம் போய் சேருமா. அதனால அந்த அனாதைக்கு இந்த அனாதை கொல்லி போட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாய் வாங்க போறேன். You respect, take respect. நீங்களும் பணக்காரன், நானும் பணக்காரனாக போறேன். அதனால இந்த டே டூ இல்ல வேணாம். See you. தாத்தா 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 தாத்தா, சின்ன வயசுல போயிட்டியே தாத்தா.
சித்தப்பா சித்தப்பா, ஐயா சித்தப்பா,
சித்தப்பா சித்தப்பா என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே சித்தப்பா. சாகறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்து சாகுடாம பண்ணிருப்பேனே சித்தப்பா. சித்தப்பா,
உங்களுக்கு எப்படி சித்தப்பா வேணும்?
உனக்கு என்ன செட்டப்ல இவர் தாத்தா ஆனாரோ அதே செட்டப்ல தான் எனக்கு இவர் சித்தப்பா ஆனார். மூடிக்க.
நான் தான் அண்ணன் காமெடி காசுக்காக நடிக்கிறேன். உங்களுக்கு என்ன குறைச்சல்?
காசு கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே என் டென்ட் விலைக்கு கேட்டியே, காசு கிடைச்சிருந்தா என்னையே நீ விலைக்கு கேட்ப. அதுக்கு தான் இது. சரி, நடிப்பை கண்டினியூ பண்ணு.
தாத்தா, நானும் செஞ்ச முதலாளி சோறு போட மாட்டாருன்னு சோறு போட்டு வளர்த்திய தாத்தா, தீபாவளி பண்டிகை வந்தா சட்ட துணி எல்லாம் வாங்கி கொடுப்பியே, இனிமே யார் தாத்தா எடுத்து கொடுப்பா?
பொங்கலுக்கு நான் வேட்டி சட்டை கேட்டதுக்கு அதெல்லாம் வேலைக்கார நாய்களுக்கு தான். உனக்கு நான் அஞ்சு பவுனுக்கு செயின் போடுறேன்டா கண்ணான்னு போட்டு ஏன் சித்தப்பா.
ஆத்த போட்ட சீனை இந்த ஆள் போட்டு மாதிரி சொல்றீங்களே, நீங்க நியாயமான?
இது உனக்கு தான் தெரியும், ஆபீஸுக்கு தெரியுமா?
தாத்தா, நான் தான் கொல்லி போட்டோம்னு அடிக்கடி சொல்லுவியே, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் தாத்தா.
சித்தப்பா, நீ உயிரே எழுதி வச்சிருக்கிறியே, நான் தான் கொல்லி வைக்கணும்னு.
சார், அந்த உயிரை கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
வயசு தாராளமா பாருங்க. உங்களுக்கு மட்டும் காட்டணுமா, எல்லாருக்கும் காட்டணுமா?
சார், இந்த பேப்பர்ல ஒரு கையெழுத்து போட்டு தர முடியுமா?
ஒரு கையெழுத்து என்ன, எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுறேன். பென் டேக் it.
கொஞ்சம் பேங்க் வரைக்கும் வர முடியுமா?
ஓ வரலாமே. என்ன செட்டில்மெண்டா, செக்கா, கேஸா?
அது உங்க சௌரியம்.
இதுல ஏன் சௌகரியம் என்ன இருக்கு?
பின்ன என்ன சார், இவர் வாங்க ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்க தானே ஜவாப் தரி.
நானா நான் ஜவாப்தாரியா?
சார்?
இந்த அனாதை நாய் யாருன்னு எனக்கு தெரியாது சார்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செயின் போட்டான்னு சொன்னீங்க.
சும்மா ஒரு பேச்சு சொன்னா அதை நீங்க நம்புறதா? டேய், இந்த செத்து போன நாய் எனக்கு தெரியாதுன்னு சொல்றான்.
ஐயோ, அது நீங்களாச்சு, உங்க செத்து பண்ண செத்துப்பாச்சு.
டேய், எனக்கு சித்து போன உனக்கு தாத்தா இல்லையா?
நான் பேச்சு தானே சொன்னேன், நீங்க கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டீங்களே.
இதெல்லாம் நல்லா இல்லடா சின்ன தம்பி.
என்னங்க பேசிட்டு கூட்டிட்டு போங்க.
சரி வாங்க சார், வாங்க வாங்க.
சின்ன தம்பி சார், ஒரே ஒரு நிமிஷம் சார், என் கடைசி ஆசை நிறைவேற்றிட்டு வர்றேன் சார்.
வாங்க வாங்க.
இந்த அனாதை நாய் மூஞ்சில காரி துப்பிட்டு வரேன் சார். நாய
செல்லம்மா செல்லம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்ன ஐயா என்ன? பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏயா, கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்திருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காக என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே, அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும் சோசியாரம் சொன்னா கொட்டை கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா,
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா.
என்ன வேலை?
என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன ஒரு நூறு நூத்தி நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட நூத்தி நாற்பது ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை குடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட ஐம்பது ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. ஆ இந்தா சாப்பிடு.
நல்லா தங்கமான மனுஷன்
டே வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி.
தாயம்மா, வீட்டுல யாரும் இல்லையா?
யாரும் இல்ல. என்ன விஷயம்?
இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா?
ஏன் ரொம்ப பசிக்குதா?
பசிக்க போய்த்தானே இங்க வந்திருக்கேன்.
சரி வா.
சரி, பருப்பு சாம்பாரா?
ஆமா, உனக்கு தான் மூணு பொண்டாட்டி இருக்குதே, ஏன் இப்படி சோத்து கலையிற?
இந்த நேரத்துல அவளுகளை பத்தி பேசாத. அவளுகெல்லாம் உன் கால் தூசிக்கு போற மாட்டாளுக.
ஏய் கையடியா.
சரி, குழம்பு ஊத்து. மூக்க பாரு, மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி.
தாயம்மா,
யாரு உங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்களா?
ஏண்டி தாயம்மா, உன் பொண்டாட்டி குரல் மாதிரி கேக்குதியா? எந்திரியா எந்திரியா, போய் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கியா.
என் முன்னாடியா? ஐயோ, நான் எங்க போய் ஒளியறது?
போயா.
சரி சரி, பாத்ரூம் நாரு என்ன பண்றது?
ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காம அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா. கொஞ்சம் குழம்பு வைப்பேன். இந்த பார், இப்ப வந்துடுறேன். ஏக்கா ஏண்டி? ஒண்ணும் இல்ல. அடி எனக்கு தான், நீ எப்படி அவசரப்படுற? ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ,
போயா போயா போயாங்கிற.
டீ விடுறா.
பெருசு டீ அதிகாரமா கேப்ப, காசு தான் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டா கொடுக்க மாட்டேன்? அறுவடை முடியட்டும் வாங்கிக்க.
இதே வார்த்தையை தான் பார்வர் சாப்பிடுன்னு சொன்ன.
அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சா? நம்ம கிட்ட எப்போ ஒரே பேச்சு. வேணா அவனை கேளு.
நல்லவளே என் ஜவுளி தப்பிச்சு. அம்மா, உங்க பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வாயா கருப்பு, பார்த்து பல வருஷமாச்சு. கல்யாணம் முடிஞ்சு ஊரை விட்டு போனவன் இப்பதான் வந்திருக்கியாக்கா? ஆமா, எத்தனை குழந்தைங்க?
அதை ஏன்பா கேக்குற?
கேட்க கூடாதா?
அதுக்கு இல்லப்பா, அஞ்சு குழந்தைகளை வச்சு அவஸ்தைப்படுறேன்ப்பா.
அஞ்சா? அதுல உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனை? ஏய் கேக்குறல்ல, பதில் சொல்றா.
என்னடா சொன்ன?
ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே, ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஐயோ விடுங்க, ஐயோ.
என்ன எங்க தகராறு?
அவரோட குழந்தையெல்லாம் உனக்கு பிறந்தது எத்தனை, ஊரானுக்கு பிறந்தது எத்தனைன்னு கேக்குறாரு. அவர் அடிக்காம என்ன செய்வாரு?
அவன் கேட்டதுல ஒண்ணும் தப்பா தெரியலையே.
என்ன டாக்டர் குழப்புறீங்க?
நீ எல்லாம் ஒரு டாக்டராயா?
பின்ன என்ன வக்கீலா?
யோ, அவசரப்படாத. உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை?
பொண்ணு மூணு, ஆணு ரெண்டு.
இப்போ
பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம்னாங்க, ஆம்பளை பிள்ளைங்களா இருந்தா கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தும், அதனால அது நமக்காகவே பிறந்தது. பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே, என்னைக்கா இருந்தாலும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போக போகுது. அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான். ஏன்டா அப்படித்தானே?
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
வேற அர்த்தமா இருந்தா உதவி வாங்கிக்க.
வேணாம்.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவன, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டான். என்னடா சொன்ன? ஏய், யார பார்த்து அவன் கேட்டா நீ? ஏய், நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சனா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா, ரெண்டு கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து வை, அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன். உன்னை தொட்டா அவனை வெட்டிடுவேன்னு அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா,
பெருமாள் அண்ணே.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.